வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். என்னடா மழலைகள் வந்துட்டு ரெண்டு வளர்ந்த ஆளை கூட்டிட்டு இருக்கிறேன்னு பாக்குறீங்களா? இல்ல இல்ல, ரெண்டு பேருக்குமே 10 வயசுக்கு குறை. ஒரு ஆளுக்கு 10 வயசு, ஒரு ஆளுக்கு 8 வயசு. முதலாவதா நான் யாரோட கதைக்க போறேன் அப்படின்னு சொன்னா அங்கிட்ட 8 வயசு குட்டியோட. என்ன பேர்?
கதிர்த்திகன்.
கதிர்த்திகன். கதிர்த்திகன் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜெப்னா ஹிந்து பிரைமரி.
டீச்சருக்கு என்ன பேர்?
ஜெயபிரபா.
ஜெயபிரபா. அப்படி அடிப்பாவோ ஜெயபிரபா? எத்தனை அடி வாங்கியிருப்பீங்க ஜெயபிரபாட்ட? ஆ சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட் பிடிக்கும். சரி, விளையாடி இருக்கிறீங்களா இல்ல பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஏய் போய் சொல்லாதேடா அப்படின்னு சொல்லி முறாய்க்கிறானா?
விளையாடி இருக்கிறேன்.
விளையாடி இருக்கிறீங்களா? ஸ்கூல்ல என்ன விளையாட்டுலாம் பங்கு பெற்றிருக்கிறீங்க?
தெரிகிறது.
அந்த அறிஞ்சா போகுமாக்குமே என்ன நல்ல இதுக்கு ஆள் உயரமும் இது இருந்தானே என்ன? சரி, அப்பாக்கு என்ன பேர்?
சுகிதராஜ்.
அம்மாக்கு?
இந்துயா.
அப்பா என்ன வேலை செய்யறார், அம்மா என்ன செய்யறார்?
அப்பா வெல்டிங், அம்மா நர்ஸ்.
சரி, அம்மா வந்து எந்த ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றா?
பெரிய ஆஸ்பத்திரி.
பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும்? டாக்டர் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி படிப்பு நடக்குதோ அல்லது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு குறைய படிக்கிறீங்களோ நல்லா படிக்கிறீங்களோ? நல்லா படிக்கிறீங்க. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மா, அப்பா, தம்பி, அம்மா, தாத்தா.
எங்க அப்பா. அப்ப பொறுப்புள்ள அண்ணன். என்ன அண்ணன்? தம்பிக்கு என்ன பேர்?
கம்சத்வன்.
எத்தனை ஆண்டு படிக்கிறார்?
நர்சரி.
சரி, தம்பி உங்களை மாதிரி உயரமோ? குட்டி தம்பி. சரி, உங்க வீட்டை யார் உயரம்? தாத்தா. அப்ப நீங்க தாத்தா மாதிரியோ? ஆ, தாத்தா மாதிரி, அப்பா மாதிரி, அம்மா மாதிரி, வேற மாதிரி? அடே இவனை பார்க்க இன்னார் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி யார மாதிரி சொல்லுவேன் நம்ம வீட்டை? சரி, உங்களுக்கு வெக்கம் வெக்கமா வருது வேற மாதிரின்னு சொல்றதுக்கு என்ன? சரி, எனக்கு பேச்சு பேசி காட்டுறீங்களோ? பேச்சோ என்ன பேச்சு? நீர் இன்றியமையாதது. பேசுவோம், பேசுங்கோ.
நீரின்றி அமையாது உலகு. நீர் என்பது ஒரு புகழ்பெற்ற பொன்மொழி. இதன் பொருள் உலகில் நீர் இல்லாமல் எதுவும் இயங்காது என்பதாகும். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களுக்கும் நீரின்றி அமையாத தேவையை வலியுறுத்துகிறது. மேலும் மழைப்பொழிவு குறைவதால் குறைந்த அளவு தண்ணீரை சிக்கனமும் சேமிப்பும் மிக மிக அவசியமாக உள்ளது.
நீரே மனித வாழ்வின் அடித்தளம் என்பதால் நீரை பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும்.
நன்றி. சரி, முடிஞ்சுது. சரி, நீங்க என்ன செய்வீங்க? நீர்ல பெப்பெல்லாம் திறந்துட்டு அப்படியே ஓடுகிறதாக்குமா அப்படி செய்வீங்களா அல்லது நிப்பாட்டிட்டு போவீங்களா? நிப்பாட்டிட்டு போவீங்க. சரி, உங்களுக்கு வந்து நீர்ல என்ன விளையாட்டு நிறைய பிடிக்கும்? சரி, நீர்ல என்ன விளையாட்டு இருக்குது? நாங்கள் தண்ணியில விளையாடுற விளையாட்டு என்ன இருக்குது? நீச்சல் என்ன செய்யறோம்? படிக்கிறது அது விளையாடுறது தானே. நீச்சல் எல்லாமே இருக்குது. அப்ப பிள்ளைக்கு நீச்சல் பிடிக்காதோ?
படிப்பேன்.
அப்ப ஏன் சொல்லல? பீச்சுக்கு போவீங்களோ? அங்க போய் என்ன செய்வீங்க?
நீச்சல் அடிப்பேன்.
நீச்சல் அடிப்பேன் எல்லாம் தெரியுது. ஆனா டக்குன்னு கேள்வி மாதிரி கேட்டோன்னு ஸ்கூல் ஞாபகம் வந்துட்டு போல என்ன? சரி, யார் யார் போயிருக்கிறீங்க பீச்சுக்கு?
நான், மாமா,
ம்,
அம்மா, அப்பா.
சரி, ஒன்று நீச்சல் அடிப்பீங்க தண்ணியில. வேற என்ன செய்வீங்க? வேற என்ன செய்வீங்க? மண்ணில எல்லாம் விளையாட மாட்டீங்களோ?
விளையாடுவேன்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? வீடு கட்டி. வேற? டாக்டருக்கு எல்லாம் நாங்க ஞாபகப்படுத்த வேண்டி இருக்குது. டாக்டர், எனக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க.
சின்ன சின்ன பாவை, சிறிய நல்ல பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, சட்டையிட்டு பார்ப்பேன், தொப்பியிட்டு பார்ப்பேன், பொட்டு முட்டு பார்ப்பேன், பூ பணிந்து பார்ப்பேன், என் மடியில் இருக்கும், என் அருகில் படுக்கும், என்னுடனே பகலும் இரவும் ஒன்றாயிருக்கும்.
சரி, அப்படி எத்தனை பாவை வச்சிருக்கிறீங்க வீட்டை? ஒட்டு பாவையும் இல்லை, பாட்டு மட்டும் பாடியாச்சு.
3.
மூன்று. சரி, இந்த பாட்டுல இருந்த மாதிரி சட்டையெல்லாம் போட்டு வச்சு பாப்பீங்களா வீட்டை? நீங்க போடுவீங்களா? அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க?
தம்பி.
தம்பி தான் ஹெல்ப் பண்ணுவான். சரி, அண்ணா தம்பியும் என்ன சண்டை பிடிப்பீங்க? சண்டையோ? ஒரு சண்டையும் பிடிக்க மாட்டீங்களோ? விருப்பமோ தம்பிய நிறைய நிறைய விருப்பமா? விருப்பம் இல்லையோ?
இருப்பேன்.
விருப்பம். அப்ப அதால சண்டை பிடிக்கிறீங்க. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி,
இட்லி பிடிக்கும். என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பல்.
சம்பலும் இட்லியும். அம்மா கடையில வாங்கி தருவாவோ?
வீட்டில்.
வீட்டுலதான். நான் சமைக்கிறது வீட்டை.
அம்மா.
வேலைக்கு போனா
அம்மா.
அம்மம்மா. பாவம் அம்மம்மா எல்லாம் சமைச்சு வைப்பா உங்களுக்காக. என்ன கறி டேஸ்டா செய்வாங்களே அம்மம்மா?
சோயா மற்றும் தேங்காய்.
சோயா மீட்ஸ் நிறைய வடிவா அழகா நிறைய சாப்பிட்ற மாதிரி வைப்பா. சரி, அம்மம்மா நிறைய கதை சொல்லி தந்தவா மாமி உங்களுக்கு? என்னென்ன கதை சொல்லி தந்தவா? என்ன கதை சொல்லி தந்தவா அம்மம்மா? ஏன் பாட்டி வடை சுட்ட கதையா?
பாட்டி.
அடேங்கப்பா, நர்சரியிலோட அதை சொல்லி தந்திருப்பினம் இல்லையோ? எந்த கோயிலுக்கு போவீங்க? நல்லூருக்கு போவீங்க. உங்களோட சமய புத்தகத்துல நிறைய கதை இருக்குது தெரியுமா? என்ன கதையில?
நரகாசுரண்ட
ம்
எலிண்ட
ம் சரி, அதுல ஒரு கதை சொல்லுங்க பாப்போம்.
நரகாசுரண்ட.
சரி சொல்லுங்க. ம்
தீபாவளி நரகாசுரன் அழிக்கப்பட்ட ஒரு திருநாளாக கொண்டாடுவோம். அதனை கிருஷ்ண பகவானிடம் சென்று முறையிட்டனர்.
ம்
கிருஷ்ண பகவான் மனமிறங்கி சூரபத்மனிடம் போர் செய்தார். கிருஷ்ண பகவான் நரகாசுரன் இறக்கும் தன்மையில் நரகாசுரனுக்கு புத்தி வந்தது. பகவானே, எனக்கு புத்தி வந்து விட்டது. நான் இந்த நாளை எல்லோரும் தீபமேற்றி திருநாளாக கொண்டாட அருள் புரியுங்கள் என்று சொல்லிட்டு இறந்துட்டேன்.
ஓகே, அப்ப அதுக்கு பிறகுதான் நாங்க எப்படி தீபாவளி கொண்டாடுறோம் நாங்க வீட்டுல?
தசு கொளுத்தி
ம் சரி, நான் இன்றைக்கு தீபாவளி உங்களோட வீட்டை எப்படி எல்லாம் செய்வீங்க? இப்படி எழும்பின உடனே என்ன செய்வீங்க?
எண்ணெய் தேய்த்து நீராடி
ம்
புத்தாடை அணிதல், தீபம் ஏற்றுதல்
ம் ம் அம்மா பலகாரம் எல்லாம் செய்ய மாட்டாவோ?
செய்வேன்.
செய்வா. அதெல்லாம் சாப்பிடுவீங்களா? பக்கத்து வீட்டுக்கும் கொடுப்பீங்களோ?
பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து சாப்பிடுவேன்.
பக்கத்து வீட்டுக்கும் கொடுப்பீங்களா? அப்ப நாங்க பக்கத்து வீட்டுக்காரன்னு கேட்பான், நீங்க பலகாரம் தாரீங்களோ இல்லையோன்னு என்ன? சரி, உங்களுக்கு என்ன பாடம் நிறைய பிடிக்கும் படிக்க?
கணிதம்.
கணிதம் பிடிக்கும். சரி, கணிதத்துல எது பிடிக்கும்? பிரித்தல் பிடிக்குமோ, பெருக்கல் பிடிக்குமோ, கூட்டுறது பிடிக்குமோ, கழிக்கிறது பிடிக்கும், எது பிடிக்கும்?
கூட்டல்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்க இணைந்திருக்கிறோம். கதிர்த்திகன் எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார் கதிர்த்திகன். சரி, டாக்டரை வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வாங்கி கொடுப்பீங்க கதிர்த்திகன்?
கேட்கறது.
கேட்கறதெல்லாம் என்ன வேணும் கேள், நான் எல்லாமே வாங்கி தருவேன். சரி, இப்ப எனக்கு என்ன வாங்கி தருவீங்க?
கேட்கறது.
எனக்கு என்ன கேட்டாலும் வேலைக்கு கதிர்த்திகன் டாக்டர் ஆகணும்னு நான் கடவுளை கும்பிட்டுட்டு வந்து நிக்க போறேன் வீட்டு வாசல்ல. என்ன கடவுள் பிடிக்கும்?
ரைட்.
என்ன கடவுள் பிடிக்கும்? என்ன கலர் பிடிக்கும்? என்ன கடவுள் பிடிக்கும்?
சிவன்.
சிவபெருமான் பக்தனா? சரி, எந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்க? சிவன் கோயிலுக்கு எதுக்கு போயிருக்கிறீங்க?
சிவனுக்கு சிவராத்திரிக்கு.
ஓ, அங்க போனீங்க. எந்த கோயிலுக்கு?
சிவன் கோயிலுக்கு.
அதுதான் எந்த கோயில்? உங்களோட சிவன் கோயிலுக்கு என்ன பேர்? எங்க இருக்கு? எங்க போனீங்க? பரமேஸ்வரி சந்தையில இருக்கிற சிவன் கோயிலுக்கு போனீங்களோ? அங்க போயிட்டு என்ன கும்பிட்டு? சிவபெருமான சிவ சிவா என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னா, நான் குழப்படி எல்லாம் செய்யக்கூடாது. ஸ்கூல்ல சரியான குழப்படியோ நீங்க? இல்ல அவ்வளவு சமத்து பிள்ளையோ? சரி, ஓகே. இப்ப நான் பாட்டுன்னு பாடி காட்டுறீங்களோ? வீதியிலே நடந்து போகும் சின்ன தம்பி, நாங்க பெரிய தம்பின்னு பாடுவோம். பாடுங்க.
வீதியிலே நடந்து போகும் சின்ன தம்பி என்று கவனமாக செல்ல வேண்டும் சின்ன தம்பி. வீதியினை கடக்கும் போது சின்ன தம்பி என்று இருபுறமும் பார்க்க வேண்டும் சின்ன தம்பி. சந்தியினை கடக்கும் போது சின்ன தம்பி என்று பச்சைக்கு பச்சை மனிதன் வர வேண்டும் சின்ன தம்பி. வெள்ளை மஞ்சள் கோட்டால் நடந்து சென்றால் சின்ன தம்பி என்ற மாவத்தினே மறத்திடாதே சின்ன தம்பி. வீதி வீதங்களை மதித்து நடந்தால் சின்ன தம்பி ஆபத்தினே மறந்துடலாம் சின்ன தம்பி.
அப்படியே கொஞ்சத்தை நான் மறந்து போனேன் பெரிய தம்பி. சரி, இப்ப நான் கேட்கிறேன், பச்சை லைட் எரிஞ்சா என்ன செய்யணும்?
ஓ,
போகணும். மற்ற என்ன லைட் எரிஞ்சா நிக்கணும்?
சிவப்பு.
சிவப்பு. அதாலதான் உங்களுக்கு சிவப்பு பிடிக்குமோ? ஏன் சிவப்பு கலர் பிடிக்கும்? ரெட் பிடிக்கும்னு சொன்னீங்களே, என்ன கலர் பிடிக்குமென்று கேட்காமலே சொன்னீங்க தானே எனக்கு ரெட் பிடிக்குமென்று. சரி, ஏன் பிடிக்கும்? தெரியாது. ரெட்
எங்கட வீட்டு ரெட் தான் கூட தான் ரெட் பிடிக்கும்.
என்ன இருக்குது உங்களோட ரேட்டுல?
Red colour, red colour socks, red colour ball.
ம் டேய் என்னடா சொல்றேன்னு கேட்கிறாரு. ஃப்ரெண்டு உங்களோட பக்கத்துல இருக்கிறவர். அப்ப அண்ணன் அண்ணன் வடிவாக தம்பி என்ன கதைக்கிறான் அப்படி என்று சொல்லிட்டு அழகா பார்த்து கொண்டு இருக்கிறார்.
அண்ணா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கதிர்த்திகன் எங்களோட அழகா கதைக்கிறார். மற்ற தம்பி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியவரிட வழியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
மிருக்ச
மிருக்சன். அப்பாக்கு என்ன பேர்? மிருக்சன்.
பிரசாத்.
அம்மா வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிற மிருக்சன் வீட்டை?
நந்தினி. அவ்வளோதான், அவ்வளோ பேர் தான்.
ஒரே ஒரு பிள்ளை தான் நீங்கள். சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? டீச்சருக்கு என்ன பேர்? ம்
யாழ் மத்திய கல்லூரி.
ம்
டீச்சருக்கு ஜோய்ஸ் மிஸ்.
ம் எத்தனையாம் ஆண்டு?
அஞ்சாம் ஆண்டு.
5ஆம் ஆண்டு. வீட்டு சரியான குலப்படியும் நாங்கள்.
இல்லை,
யாரோட குலப்படி விடுறது வீட்டை?
ஒருத்தர்.
ஒருத்தரும் இல்லை, அதால நாங்கள் குலப்படி விடுறோம் இல்லை, அப்படித்தானே? சரி, உங்களை விட என்னெல்லாம் இருக்குது? என்ன?
வேன் நிற்குது, கார் நிற்குது, ஆட்டோ நிற்குது, மோட்டர் சைக்கிள் நிற்குது, சைக்கிள் நிற்குது.
ஓ ஓ ம் ம் ஓ, எல்லா வாகனமும் உங்களோட வீட்டை நிற்கிது. சரி, இவ்வளோ மேல ஓடுறது ஆட்டேன்.
மோட்டார் சைக்கிள் அம்மாட, 3 வாகனம் அப்பா.
ம் ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா கட்டடம் இது கொண்ட
ஒப்பந்தக்காரர், அப்படித்தானே? சரி, ஓகே. உங்களுக்கு என்னமா வேற விருப்பம்?
பைலட்.
பைலட்டா வரணும். இப்ப படிக்கிறது எல்லாமே நாங்க ஞாபகத்துல வச்சிருக்கணும். சரியோ பைலட்?
ஓ
ஓகே. அப்ப இந்த முறை ஸ்காலர்ஷிப்புக்கு எப்படி நடக்குது படிப்பு?
நல்லா
நல்லா போகுது. அம்மா என்ன செய்யறா? வீட்டு தான் இருக்கிறா. அப்ப அம்மா தான் பிள்ளைய படிப்பிக்கிறா வடிவா. அப்பா வந்து வேலைக்கு போயிடுவார்.
வேலை.
சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
என்ன பைலட் நூடுல்ஸை சாப்பிட்டா எப்படி ஞாபகத்துல நிற்கும் படிக்கிறதெல்லாம்? ஆ, எப்படி ஞாபகத்துல நிற்கும்? நூடுல்ஸ் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சோஸ்.
அச்சோ, அதுக்கு ஒரு முட்டை பொரியல் மரக்கறி போட்டு சாப்பிட்டாலாவது கொஞ்சம் சத்து இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கும் இல்லை சோஸோட மட்டும் சாப்பிட்றது. மாப்பொருள் தான் உச்சத்துல இருக்க போகுது. என்ன? சரி, ஓகே. நாங்கள் நூடுல்ஸ் சாப்பிடலாம். அதுக்கு வந்து என்ன செய்யலாம்?
சத்து சத்து.
நிறைய மரக்கறிகள், முட்டை, சிக்கன் எல்லாம் போட்டு சாப்பிட்டா இருக்கும் சத்தங்களுக்கு. சரியா? ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க முதல்ல?
கதை.
என்ன கதை?
காக்கா தண்ணியிடம்.
காக்கா தண்ணி இல்லாமல். சரி, சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஊர்ல காக்கா ஒரு இருந்தது.
ம்
அது தண்ணி விட இலை இருந்தது. ஒரு பானைக்கு 2-3 பானை இருந்தது. அதுக்கு காக்கா அப்படியே பார்த்து ஒரு ஒரு பானையாக பார்த்து கொண்டு வந்து ஒரு பானையில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. அப்போ காக்கா யோசித்து, எப்படி எனக்கு தண்ணி கிடைக்கும் சொட்டா இருக்குன்னு யோசிச்சு. அப்போ காக்காக்கு ஒரு யோசனை வந்தது, கல்லை தூக்கி போட்டால் கணக்கு தண்ணி வரும்னு. அப்போ காக்கா கணக்கு கல்லை கொண்டு வந்து பானைக்குள்ளே போட்ட தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து வர காக்கா குடிச்சிட்டு போயிட்டு.
ம் ஓகே, தாகம் தீர குடித்து விட்டு பறந்து சென்று விட்டது. நீங்க வீட்டை காக்காக என்னெல்லாம் செய்வீங்க?
சாப்பாடு வைப்போம்.
வேறு கல்லால் அறிவோம். சரி, இப்ப என்ன கடவுள் பிடிக்கும்?
முருகன்.
ஏன் முருகனை பிடிக்கும்? கடவுள்ன்றதால.
இல்லை,
அப்ப
முருகன் வடிவான்.
அப்ப படிவான ஆக்களை உனக்கு பிடிக்குமோ? என்ன பிடிக்குமோ பிடிக்காது?
ஆ
என்ன பிடிக்குமோ பிடிக்காத?
பிடிக்கும்.
பிடிக்கும். அப்ப நான் வடிவு என்ன? சரி, முருகன் ஒரு அற்புதம் சொல்லுங்க பாப்போம்.
முருகன்.
முருகன் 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 என்ன நிறைய சரியான கோபக்காரர் தான் எங்கட முருகன் இல்லையே? ஓ, என்ன செய்தவர் மாம்பழத்துக்காண்டி என்ன செய்தவர் முருகன்?
மாம்பழக்காண்டி
ம்
பிள்ளையாரும் முருகனும் என் அப்பா அம்மாட்ட சிவபெருமான்
ம் மாதவியா
எனக்கு மாம்பழம் வேணும்னு கேட்கிறேன் ரெண்டு பேரும்.
ஆ
அப்பா அவன் சொல்லினா உலகத்தை சுற்றிட்டு வாருங்கன்னு சொல்ல. அப்போ முருகன் என்ன ஓ பிள்ளையார் அந்த வாகனம் எடுத்துக்கொண்டு உலகத்தை சுத்த போகிறேன்.
பிள்ளையார். ம்
அப்போ முருகன் என் அம்மா அப்பாவை சுற்றி
நோ, கதையே மாத்தி விட்டீங்கடா.
இல்லை, முருகன் மயில்
முருகன் வந்து ஆயத்தமாகிறார். அவற்ற வாகனம் என்ன? மயில்.
மயில்
மயில் ஏறி அழகா நான் உலகத்தை சுத்த போறேன் அப்படின்னு சொல்லி முருகன் வெளிக்கிறார்.
போகிறேன்
பிள்ளையாற்ற வாகனம் எலி.
எலி
அப்ப அதை என்ன செய்யலாம் யோசிக்குதுன்னா, என்னடா உலகத்தை சுத்துறதுன்னு யோசிச்சுட்டு என்ன செய்யறார்?
என் அம்மா அப்பாவை
இவன் அம்மா அப்பா தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவையும் அப்பாவையும் சுத்தி வாரார்.
சுத்துறேன்.
அதுக்கப்புறமா முருகன் வந்து என்ன நடக்குது?
முருகன் வந்து பார்க்க பிள்ளையாருக்கு நான் அதுக்குள்ள சுற்றி வந்துட்டேன்னு யோசிக்கிறேன்.
ம்
அப்போ பிள்ளையார் சொன்னேன், நான் அப்பா நீ உலகத்தான் சுற்றி வந்துட்டேன், அப்போ பெரிய உலகம் அம்மா அப்பான்னு சொல்லி அவைய சுற்றி கொண்டு வந்து சிவபெருமான் மாம்பழத்தை பிள்ளையார்ட்ட கொடுக்குறேன்.
முருகனுக்கு கோபம் வந்து என்ன செய்யறேன்? மயில திருப்பி கோவப்பட்டு என்னை கொண்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோபிச்சு கொண்டு போறார்.
போறேன்.
போற வழியில அப்பையாரையெல்லாம் சந்திச்சு அதுலதான் சுட்ட பழம் வேணுமோ சுடாத பழம் வேணுமோ அப்படியெல்லாம் கேட்டு அப்படியே தொடர்ந்து போகுது எங்கட முருகப்பெருமானின் கதை என்ன?
ஓ.
சரி, ஓகே. அப்ப நாங்க என்ன செய்யலாம்? முருகனை மாதிரி கோவிக்க கூடாது. ஒரு மாம்பழத்துக்காண்டு கோவிச்சு கொண்டு போறது அம்மா அப்பா விட்டுட்டு.
இல்லை.
எங்களோட உலகமே அம்மா அப்பாண்டா நாங்க என்ன செய்யணும்? அவைக்கு மரியாதை கொடுத்து இருக்கணும்.
ஆமாம்.
சரிதானே? ஓகே. நல்லூருக்கெல்லாம் போவீங்களோ?
ஓ.
போயிருக்கிறீங்க. எத்தனை முறை போவீங்க? யாரோட போவீங்க?
தனியா.
தனி வீட்டை விட்டாச்சு, தனியை போயிட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லி. எங்க எல்லாம் தனியே போவீங்க?
கோயிலுக்கு.
ம்.
வேற.
டியூஷனுக்கு? ஆ, அதென்ன கோயிலுக்கு மட்டும் அம்மா அப்பா இல்லாம போகலாம், டியூஷனுக்கு அம்மா அப்பா வேணும்.
இல்லை.
ஏன்? தூர டியூஷனுக்குன்னு அம்மா கூட்டிட்டு போய் கூட்டிக் கொண்டு வருவா. சரி, நீங்களும் அப்பா அம்மா 3 பேரும் எங்க போயிருக்கிறீங்க?
கொழப்புக்கு.
ம்.
கன்னி.
ம்.
வன்னி.
ம்.
கட்டார்.
ம். சரி, கட்டார்ல போய் என்ன பார்த்த நீங்க? ஏன் போனீங்க கட்டாருக்கு?
அப்பாவுக்கு இருந்தவ.
அப்பாட்ட போயிருக்கிறீங்க.
ஓ.
சரி, பிள்ளைக்கு எந்த நாடு போய் பார்க்கணுமென்ற ஆசை?
கனடா.
கனடா. ஏன் டக்குன்னு சொல்லியாச்சு கனடாண்டு? ஏன் கனடாக்கு போக விருப்பம்?
அங்கே பனியாக இருக்கும் விளாடலாம்.
ஓ, எல்லா நாட்டிலும் பனி இருக்கு தானே?
அதில் கூட பனி இருக்கும்.
ஓகே, கூட பனி இருக்கிறதால பனிக்குள்ள வாழணும், பனிக்கரடி மாதிரி. என்ன?
ஓ.
ஏன் குளிர் என்ன நிறைய பிடிக்குமோ?
ஓ.
சரி, ஓகேப்பா. அதால நாங்கள் கனடா போக போகிறோம் படிச்சுட்டு. அதான் நாங்கள் பைலட் ஆகிறதுக்கு முடிவெடுத்தா எல்லா நாடும் போய் பார்க்கலாம் தானே.
ஓ.
அது இன்னும் குளிராக இருக்கும். என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மிருக்சன் வந்து எங்களோட அழகாக கத்திச்சு கொண்டிருக்கிறோம். மிருக்சன் பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? மிருக்சன் தெரியாது. இன்னும் வீட்டை கேட்கல. யார் வச்சது பேர்?
அத்தை.
அத்தை. இன்றைக்கு போய் அத்தையை கேட்கறது என்ன பேர் வச்சு நீங்க? எங்க இருக்கிற அவங்களோட அத்தை?
அம்மம்மாட்ட.
அம்மம்மா வீட்டே இருக்கிற. அப்ப இன்றைக்கு போயிட்டு முதல்ல என்ன செய்யணும்? அத்தைகிட்ட போயிட்டு மிருக்சன் ஏன் பேர் வச்ச நீங்கள், பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அத்தைகிட்ட போய் கேட்கணும்.
கேட்கணும்.
சரி, உங்களோட அத்தை என்னெல்லாம் செய்வா உங்களுக்கு?
உதவி செய்வார்.
என்ன உதவி செய்வா? பெரிய உதவி அவருக்கு. என்ன உதவி செய்வா?
எது கேட்டாலும் செய்வார்.
ஓகே, அது உங்களோட விருப்பம். அப்ப அத்தை செல்லம் அப்படியோ?
ஓ.
என்ன கேட்டாலும் அத்தை செய்வா.
ஓ.
அத்தை கடிக்கிற அடியில மிருக்சன் திருந்து வேறன்னு நான் நினைக்கிறேன். அப்படியோ?
இல்லை.
அப்ப சரி, எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம்.
தோசை அம்மா தோசை, அம்மா தொட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை, அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, பாப்பாவுக்கு 1, தின்ன தின்ன ஆசை, திரும்பி கேட்டா பூசை.
ஓகே, அப்ப உங்களோட வீட்டை திருப்பி கேட்டா பூசை தான் அம்மா. எத்தனை தோசை நீங்க சாப்பிடுவீங்க?
2.
ரெண்டோ? நூடுல்ஸ் உண்டா?
நூடுல்ஸ் 3.
3 கரண்டி நூடுல்ஸ் சாப்பிடுவீங்க. ஓகே, அது நூடுல்ஸுக்கு ஸ்பெஷல், எங்களுக்கு பிடிக்கும்ன்றதால அது 3. தோசை வந்து 2ஓட ஐயோ காணும். சரி, பிள்ளைக்கு என்ன சமைக்க தெரியும் வீட்டு?
எல்லாம்.
உங்களுக்கோ என்ன
அம்மா இல்லாட்டி நான் தான் சமைக்கிறேன்.
இன்னும் சமைப்பீங்க சார்? சொல்லுங்க பாப்போம்.
சோறு, கறி, மீன் கறி, எல்லா கறியும் எனக்கு தெரியும்.
ஆ, என்ன கறி வைக்க தெரியும்? சரி சரி, மீன் கறி எல்லா கறியும் எனக்கு மீன் கறி எப்படி வைக்கணும்னு சொல்லுங்க பாப்போம்.
தண்ணி எடுத்து வச்சுட்டு தூள் போட்டு உப்பு, வேற வெங்காயம் எல்லாம் வெட்டி மீனை பொரிச்சிட்டு கறி அந்த அதுக்க போட்டு கொஞ்சம் தண்ணி சூடாயின பிறகு அதுக்கு இதெல்லாம் போடணும்.
ஓகே. ம் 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 ம்
நம் தூளெல்லாம் போட்ட பிறகு கடைசியில் நக்கிட்டு இதெல்லாம் என்ன வெங்காயத்தெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு வதக்கி போட்டு எடுத்த மீன்.
ம் மீன் கறி ரெடி. நீங்கள் பால் விட மாட்டீங்க உங்களோட மீன் கறிக்கு? தேங்காய் பால். கெட்டிக்காரன் என்ன 10 வயசுல சோறு சமைக்க தெரியுது, மீன் கறி சமைக்க தெரியுது. அப்ப அம்மாவுக்கு சுகம் எல்லாமே அம்மா பழக்கி வச்சிருக்கிறா. யார் உங்களோட சாப்பாடு நல்லா இருக்குன்னு சாப்பிடுவீங்க உங்ககிட்ட?
இல்லை.
2 பேருமே சாப்பிடுவேணும். அப்புறம் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்காதடாப்பா அப்படின்னு சொல்லி சாப்பிடுவேணும். நல்லா டேஸ்டா இருக்குமோ?
டேஸ்ட்.
அம்மாண்ட டேஸ்டா இருக்குமோ உங்களோட டேஸ்டா இருக்கும்?
ஆமாம்.
அம்மாண்ட தான். என்ன என்ன செய்யறது, நாங்கள் இப்பதான் பழகுறோம். அப்போ வீட்டு சட்டி பானை எல்லாம் கழுவுறது அம்மா அதெல்லாம் செய்து வச்சுட்டு அம்மா போயிடுவாங்க போறேன்டா.
ஆமாம்.
நீங்க எழும்பி மலை மலன்னு சமைச்சு வச்சுட்டு அம்மா அப்பா மேல சாப்பாடு ரெடி. ஒரு நாளும் தனி உங்களுக்கு வயசு இருக்குதான், நீங்க தனியாக சமைக்கக்கூடாது சரியா? எண்ணெய் பறக்கும், கேஸ்லேயே சமைக்கிறீங்க வீட்டை. ஓ, அப்போ அதெல்லாம் பயம். யாரும் ஒரு ஆள் இருக்கத்தக்கன சமைக்கணும். வேற இருப்பினா நீங்க சமைக்க?
நான் இருக்கும்.
நாய் என்ன பேரடா அந்த நாய்க்கு? ஆ,
சொன்னா சீக்கிரம்.
நான் சிரிக்க மாட்டேன்னு சொல்லு.
குண்டா.
குண்டாவா? யாருக்கு அப்படி குண்டாண்டு வைக்கிறதுக்கு யாருக்கு விருப்பம்?
எங்களை நாய் குண்டா இருக்கு, அதான் குண்டா.
என்ன பிறந்த உடனே உடனே குண்டா என்னண்டு?
ஓ.
அப்ப உங்களை நாங்க என்னண்டு கூப்பிடுறது? ஆ சரி, ஒரு நாளும் தனியா அம்மாவோ அப்பாவோ யாரும் ஒரு ஆள் இருக்கேக்கா நீங்க சமைக்கணும், தனியாக சமைக்கக்கூடாது சரியோ?
ஓ.
ஓகே, மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து 2 குட்டீஸும் உங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். 2 பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.